So group 4 தேர்விற்காக அயராது படித்துக் கொண்டு வெற்றி ஒன்றை குறிக்கோளாக கொண்டு விடாமுயற்சியோடு படித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை மாணவ மாணவிகள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பான ஒரு அன்பான வணக்கம். வெற்றிகரமாக ஒரு 21 கிளாஸ் இந்தியன் பாலிட்டியில 21 கிளாஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கு அதனை தொடர்ந்து கிளாஸ் நம்பர் 22, 22வது கிளாஸ். இந்த 22வது கிளாஸ் என்ன பார்க்க போறோம்னா பகுதி 5ல கடைசி டாபிக். அந்த டாபிக் பேர் வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்றம், அதாவது நீதித்துறையும் அதே மாதிரி இந்திய அரசு தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்த ரெண்டு டாபிக்கையும் நம்ம பார்க்க போறோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் இந்த நீதித்துறை, அதாவது மத்திய நீதித்துறை மற்றும் மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர், இந்த விஷயங்களை பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நீதித்துறை. இந்த நீதித்துறை இந்தியாவில எப்படி நீதித்துறை எப்படி தோன்றுச்சுன்னு தோன்றிய வரலாறை பார்க்கிறோம். அதுல வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சுதந்திரத்துக்கு முன்பு 1773ல என்ன சட்டம் வந்துச்சுன்னா ஒழுங்குமுறை சட்டம் என்ற ஒரு சட்டம் வருது. இந்த 1773 ஒழுங்குமுறை சட்டத்தின்படி 1774ல கல்கத்தா வில்லியம் கோட்டை, கல்கத்தால வில்லியம் கோட்டை என்ற ஒரு இடத்துல என்ன அமைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் உச்ச நீதிமன்றம், இந்தியாவின் முதல் உச்ச நீதிமன்றம் அமைக்கிறாங்க. கல்கத்தால வில்லியம் கோட்டையில அமைக்கிறாங்க. அப்ப பார்த்தோம்னா எத்தனை பேரு நீதிபதிகளா இருந்தாங்கன்னா தலைமை நீதிபதியோடு மொத்தம் 4 பேர்கள் என்னவா இருந்தாங்க, நீதிபதியா இருந்தாங்க. அந்த தலைமை நீதிபதிக்கு பேர் என்ன இருப்பா? தலைமை நீதிபதிக்கு பேர் என்ன பாத்தீங்கன்னா sir Elijah Impey. Sir Elijah Impey என்பவர் தான் என்னது தலைமை நீதிபதியாக இருந்தார். எப்ப? 1773 ஒழுங்குமுறை சட்டத்தின்படி 74ல தலைமை நீதிபதியாக செயல்பட்டாங்க. சரிங்களா? சோ கல்கத்தால இந்த உச்ச நீதிமன்றம் அமைச்சாங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா 1801ல மெட்ராஸ் உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டுச்சு. 1771ல மெட்ராஸ்ல வந்து எங்க அமைக்கப்பட்டுச்சு? உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. மெட்ராஸ்ல உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1824ல பம்பாய் உச்ச நீதிமன்றம் அமைக்கிறாங்க. 1824ல எங்க அமைக்கிறாங்க உச்ச நீதிமன்றம்? பம்பாயில உச்ச நீதிமன்றம் அமைக்கிறாங்க. ரைட்டுங்களா? சோ இப்போ வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்றம் என்பது ஒரு 3 உச்ச நீதிமன்றம் இருக்கு இந்தியாவுல. எப்ப? சுதந்திரத்துக்கு முன்பு. எதுனா கல்கத்தா உச்ச நீதிமன்றம், மெட்ராஸ் உச்ச நீதிமன்றம், பம்பாய் உச்ச நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு 3 உச்ச நீதிமன்றம் இருக்கு. 3 உச்ச நீதிமன்றம் இருக்கு. இப்ப 1861ல மெட்ராஸ் உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டுச்சு. 1771ல மெட்ராஸ்ல வந்து எங்க அமைக்கப்பட்டுச்சு? உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. மெட்ராஸ்ல உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 1824ல பம்பாய் உச்ச நீதிமன்றம் அமைக்கிறாங்க. 1824ல எங்க அமைக்கிறாங்க உச்ச நீதிமன்றம்? பம்பாயில உச்ச நீதிமன்றம் அமைக்கிறாங்க. ரைட்டுங்களா? சோ இப்போ வந்து பார்த்தோம்னா உச்ச நீதிமன்றம் என்பது ஒரு 3 உச்ச நீதிமன்றம் இருக்கு இந்தியாவுல. எப்ப? சுதந்திரத்துக்கு முன்பு. எதுனா கல்கத்தா உச்ச நீதிமன்றம், மெட்ராஸ் உச்ச நீதிமன்றம், பம்பாய் உச்ச நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு 3 உச்ச நீதிமன்றம் இருக்கு. 3 உச்ச நீதிமன்றம் இருக்கு. இப்ப 1861ல விக்டோரியா மகாராணி காப்புரிமை கடிதம் ஒண்ணு வருது. 1861ல விக்டோரியா மகாராணி காப்புரிமை கடிதம் வருது. அந்த காப்புரிமை கடிதத்தின்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, புதியதாக உயர் நீதிமன்றம் அமைக்கப்படுது. அப்படி அமைக்கிறப்ப இந்த கல்கத்தா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் மாறுது, மெட்ராஸ் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமா இருக்கு, பம்பாய் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமா மாறுது. சோ இப்ப வந்து பார்த்தோம்னா இந்தியாவில உச்ச நீதிமன்ற அமைப்பு இல்லை, உயர் நீதிமன்றம் எல்லை தான் இருக்கு. அடுத்து நீதி இறுதியமா இதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணணும்னா நம்ம வந்து லண்டனுக்கு தான் போகணும். சரிங்களா? லண்டனுக்கு தான் போகணும். இது இந்த விஷயங்கள் இப்படி இருக்கும் பொழுது 1935ல இந்திய அரசு சட்டம் கொண்டு வராங்க. 1935ல இந்திய அரசு சட்டம் கொண்டு வராங்க. இந்த இந்திய அரசு சட்டத்தின்படி 1937ல கூட்டாட்சி நீதிமன்றம், என்ன நீதிமன்றம்? கூட்டாட்சி நீதிமன்றம். கூட்டாட்சி நீதிமன்றம் ஒரு நீதிமன்றத்தை எங்க அமைக்கிறாங்க? டெல்லியில அமைக்கிறாங்க. டெல்லியில அமைக்கிறாங்க. அந்த கூட்டாட்சி நீதிமன்றத்துல, சோ கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில அமைக்கிறாங்க. கூட்டாட்சி நீதிமன்றம் எங்க அமைக்கிறாங்க? டெல்லியில அமைக்கிறாங்க. சரிங்களா? இது அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறை இருந்துச்சுல, அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. சோ கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து ஆர்டிகல் 124 படி, 124 ஆர்டிகல் 124 படி நமக்குன்னு தனியா உச்ச நீதிமன்றம் எங்க அமைக்கிறாங்க? டெல்லியில அமைக்கிறாங்க. டெல்லியில அமைக்கிறாங்க. சரியா? எப்ப அமைக்கிறாங்க? ஜனவரி 28 1950ல உச்ச நீதிமன்றம், நமக்கான உச்ச நீதிமன்றம் அமைச்சிட்டோம். நமக்கான உச்ச நீதிமன்றம் அமைத்து விட்டோம். இந்த உச்ச நீதிமன்றத்துல பார்த்தோம்னா எத்தனை நபர்கள் இருக்காங்க பார்த்தா, எத்தனை நீதிபதிகள் இருக்காங்கன்னா, ஒரு தலைமை நீதிபதி உட்பட 8 நீதிபதிகள் இருக்காங்க. ஒரு தலைமை நீதிபதி உட்பட 8 நீதிபதிகள் இருக்காங்க. சரிங்களா? சோ அப்ப தலைமை நீதிபதி பேர் என்னன்னா கச்சிஜே கனியா. கச்சிஜே கனியா என்பவர்தான் அப்ப தலைமை நீதிபதியா இருந்தாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா எத்தனை பேர் இருக்காங்கன்னா 34 நபர் இருக்காங்க. தலைமை நீதிபதி உட்பட 34 நபர்கள். ஆனால் தற்போதைய தலைமை நீதிபதி பேர் என்னன்னா YV Chandrachud. நீதியரசர் YV Chandrachud தான் என்னது தற்போதைய தலைமை நீதிபதியா இருக்காங்க. தற்போதைய தலைமை நீதிபதியா இருக்காங்க. இவரோட சிறப்பு என்னன்னா YV Chandrachud அவரோட சிறப்பு பாத்தீங்கன்னா இவர் வந்து 50வது தலைமை நீதிபதி, இந்திய உச்ச நீதிமன்றத்தின் 50வது தலைமை நீதிபதி பாத்தீங்கன்னா YV Chandrachud. Right. இதுதான் உச்ச நீதிமன்றத்தோட வரலாறு. தகுதிகள். ஒரு உச்ச நீதிமன்றத்துல நீதிபதி ஆகணும், அதுக்கு என்ன தகுதிகள் இருக்கணும் அப்படி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் தகுதி 5 ஆண்டுகள். 5 ஆண்டுகள் பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்துல நீதிபதியாக பணியாற்றிருக்க வேண்டும். 5 ஆண்டுகள் எங்க பணியாற்றிருக்க வேண்டும்? உயர் நீதிமன்றத்துல நீதிபதியாக பணியாற்றிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 10 ஆண்டுகள் உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞராக பணியாற்றிருக்க வேண்டும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு இது, 5 வருஷம் நீதிபதியா பணியாற்றிருக்கணும் அல்லது 10 ஆண்டுகள் உயர் நீதிமன்றத்துல வழக்கறிஞரா பணியாற்றிருக்க வேண்டும், வழக்கறிஞராக பணியாற்றிருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குடியரசுத் தலைவரோட பார்வையில சட்ட நிபுணரா தெரியணும். குடியரசுத் தலைவரின் பார்வையில சட்ட நிபுணரா தெரியணும். அப்படி சட்ட நிபுணரா தெரியுது, இந்த கண்டிஷன் எல்லாம் பூர்த்தி செஞ்சாச்சுன்னா இதுதான் குடியரசுத் தலைவரோட தகுதிகள். இதுதான் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கக்கூடிய தகுதிகள். இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை யார் நியமனம் செய்வா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நியமனம் யார் செய்யறான்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். சரிங்களா? சோ யார நியமனம் செய்வாரு குடியரசுத் தலைவர்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை யார் நியமனம் செய்வார்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வாரு. அப்புறம் பிற நீதிபதிகளை யார் நியமனம் செய்வாரு? இதே குடியரசுத் தலைவர் தான் பிற நீதிபதிகளை நியமனம் செய்வாரு. எப்படி? மூத்த நீதிபதிகள் அடங்கிய கொலிஜியம் அமைப்பு, கொலிஜியம் அமைப்போட பரிந்துரையின்படிதான் பிற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி நியமனம் பண்ணுவாரு. இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு பதவி பிரமாணமும் செய்து வைப்பவர் யாருதான்? குடியரசுத் தலைவர் தான் பதவி பிரமாணம் செய்து வைப்பாரு. ரைட்டுங்களா? சோ இது வந்து உச்ச நீதிமன்றத்தோட வரலாறு. அங்க உச்ச நீதிமன்றமும் ஒண்ணு அமைச்சிட்டோம். இங்க இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எவ்வாறு ஓய்வு பெறுவாங்கன்னா 65 வயசா நிறைவு பெற்றால் ஓய்வு பெற்றுவாங்க. இந்த உச்ச நீதிமன்றத்தோட நீதிபதியோட பணியிடம் எப்பெல்லாம் காலி பணியிடம் ஏற்படும்னா, ஒரு நீதிபதி ஓய்வு பெறும் போது அல்லது ஒரு நீதிபதி பதவி விலகும் போது, ராஜினாமா செய்யும் போது, அதே மாதிரி இல்லைன்னா இவர் வந்து என்ன பண்ணலாம், கண்டன தீர்மானத்தின் மூலம் இவரை பதவி நீக்கம் செய்யும் போது அந்த பணியிடம் காலி பணியிடமாக ஏற்படும். இது வந்து நீதிபதியோட ஓய்வு பெறும் வயது காலி பணியிடம் ஏற்படுதல். இந்த உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரங்கள், உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரங்கள் பாருங்க. உச்ச நீதிமன்றத்தோட அதிகாரங்கள். சோ அதிகாரம் பார்த்தோம்னா கேஸ் போட்டா தீர்ப்பு வழங்குதான் இவங்களுடைய அதிகாரங்கள். இந்த அதிகாரத்தை எப்படி பிரிக்கிறான் பாருங்க. அசல் அதிகார வரம்பு. ஃபர்ஸ்ட் ஒண்ணு என்னது? அசல் அதிகார வரம்பு. அசல் அல்லது முதல் அதிகார வரம்பு. அதாவது டைரக்டா உச்ச நீதிமன்றத்துல கேஸ் போட்டால் அது வந்து அசல் அல்லது தனக்கே வரையறையுள்ள நீதி வரையறை, தனக்கே நீதி வரையறை, அசல் அல்லது அதிகார வரம்பு டைரக்டா அங்க போறது. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு மாநிலத்துக்கு இடையான, இது வந்து பார்த்தோம்னா இரண்டு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனையில வந்து இந்த அசல் அல்லது அசல் அல்லது முதல் அதிகார வரம்பு தான் தீர்க்கப்படும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு மாநில அரசுக்கு இடையான ஒரு பிரச்சனைனா இந்த அசல் அதிகார வரம்பு தான். அதே மாதிரி அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுச்சுன்னா இந்த அசல் அதிகார வரம்பு மூலமா தான் கேஸ் போட முடியும். இதுல ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, இரண்டு மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் தகராறுகளை உச்ச நீதிமன்றம் எந்த நீதி வரையறையின் கீழ் தீர்த்து வைக்க இயலும் கேட்பாங்க. இதுக்கு வந்து தனக்கே உரிய நீதி வரையறை இல்லை, அதுதான் ஆன்சர். சரிங்களா? செகண்ட் அதிகாரம் பார்த்தோம்னா மேல்முறையீட்டு அதிகார வரம்பு. சரிங்களா? சோ உயர் நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டு அதுல இருக்கக்கூடிய வழக்கை வந்து நம்ம மேல்முறையீடு பண்றோம். எங்க பண்றோம்? உச்ச நீதிமன்றத்துல பண்ணும் பொழுது அதுல மேல்முறையீடு அதிகார வரம்புன்னு சொல்லுவோம். இந்த மேல்முறையீட்டு வழக்குல மூன்று வகையாக பிரிக்கலாம். எப்படின்னா, அரசியலமைப்பு குறித்த வழக்கில் மேல்முறையீடு, அடுத்து உரிமையியல் வழக்கில் மேல்முறையீடு, அடுத்து குற்றவியல் வழக்கில் மேல்முறையீடு. இவ்வாறு நம்ம எப்படி பிரிக்கலாம்? மூன்று வகையாக பிரிக்கலாம். இதை சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பாருங்க. இதை சொல்லக்கூடிய ஆர்டிகல் பார்த்துட்டீங்கன்னா அசல் அதிகார வரம்புனா ஆர்டிகல் 31, அரசியலமைப்பு குறித்த வழக்கில் மேல்முறைனா ஆர்டிகல் 132, உரிமையல் வழக்கில் மேல்முறைனா ஆர்டிகல் 133, குற்றவியல் வழக்கில் மேல்முறைனா ஆர்டிகல் 134. சோ இதெல்லாம் இவங்களோட அதிகார வரம்பு. சரிங்களா? உச்ச நீதிமன்றத்தோட அதிகார வரம்பு. இதுல இன்னும் ரெண்டு அதிகார வரம்பு எதுன்னு பார்த்தோம்னா சிறப்பு அனுமதி, சிறப்பு அனுமதின்ற ஒரு அதிகார வரம்பு இருக்கு. அந்த சிறப்பு அனுமதி அதிகார வரம்பை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பார்த்தோம்னா 136. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதி பேராணை அதிகார வரம்பு, நீதி பேராணை அதிகார வரம்பு. அந்த நீதி பேராணை அதிகார வரம்பு பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பார்த்தோம்னா 32. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை அதிகார வரம்பு, ஆலோசனை அதிகார வரம்பு. அந்த ஆலோசனை அதிகார வரம்பை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் 143, 143. சோ இதெல்லாம் இந்த உச்ச நீதிமன்றத்தோட அதிகார வரம்புகள், உச்ச நீதிமன்றத்தோட அதிகார வரம்புகள். சரிங்களா? சோ உச்ச நீதிமன்றம் பார்த்தா இந்த கிளாஸ்ல பகுதி 5ல நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசு தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர். இந்திய அரசு தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளரை பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? சோ இவரை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் பார்த்தோம்னா 148 to 151 வரைக்கும் பார்க்கணும். இந்த ஆர்டிகல் 148 படி இந்த இந்திய அரசு தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளரை நியமனம் செய்து வைப்பவர் குடியரசுத் தலைவர். இவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவரும் குடியரசுத் தலைவர் தான். இவருடைய பணியானா இந்திய பொது பணம், இந்திய பொது பணத்தின் காவலாக இருப்பவர், இந்திய பொது பணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்திற்கும் கணக்கு சொல்லக்கூடிய அதிகாரம் பெற்றிருப்பவர் இந்த தலைமை கணக்கு மற்றும் தணிக்கையாளர் தான். சரிங்களா? இவரை பத்தி இந்த ஷார்ட் பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். சோ இன்னை நாம சிறப்பாக இன்னையோட பகுதி 5 முடிச்சுட்டோம். பகுதி 5 வந்து அரசியலமைப்புல பகுதி 5 எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல மிகவும் முக்கியமான பகுதி. அந்த பகுதி 5 முடிச்சிட்டோம். அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு அடுத்தடுத்த பகுதியா பார்ப்போம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.